வணக்கம், welcome to Leo astrology. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வசதியான வீடு. ஒரு ஒரு கிரகத்துக்குமே தன்னுடைய ஆட்சி வீடு, உச்ச வீடு, பகை, நட்பு, நீச வீடுகள், இதன் மூலம் அதோடைய பலம் என்ன, பலவீனம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு guru தனுசுல ஆட்சி அடைகிறார், கடகத்தில் உச்சம் அடைகிறார். அதாவது guru பகவான் தனுசு ராசி, இந்த இடத்துல ஆட்சி, மீனத்துலேயும் ஆட்சி, அது ரெண்டுமே அவருடைய சொந்த வீடு. கடகத்தில் உச்சம் அடைகிறார். இந்த குருவுக்கு இந்த மூணு வீடில் ஏதோ ஒரு வீடு தான் வசதியான வீடா, பலம் வாய்ந்த வீடா அப்படின்னா கிடையாது. ஆட்சி உச்சம் இருக்கிறதுனாலேயே தன்னுடைய குணாதிசயங்களை முழுமையாக காட்ட முடியுமா ஒரு கிரகத்தினால அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒன்று அதிகமாக வெளிப்படுத்திடும், இல்லைன்னா கம்மியாக வெளிப்படுத்திடும். ஆட்சி வீடில் குருவுடைய தன்மை அதிகமாக இருக்கும், உச்ச வீடில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ரொம்ப guru தன்மை, குருவுடைய பலம் இருக்கும்போது அதோடைய குணாதிசயங்களை வந்து ஒரு ஜாதகர் அதிகப்படியாக தேவைக்கும் மீறி காட்டும் பொழுது அதுவே வாழ்க்கையில் பிரச்சனையாக வருது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு குருவே எடுத்துப்போமே, ரொம்ப ஜட்ஜ் பண்ணுவாங்க இல்லையா, இந்த நபர் இப்படி தான், ஒருத்தங்களுடைய எண்ணம் இப்படி தான் இருக்குது, அவங்க செஞ்ச செயல் வந்து ரொம்ப தப்பு, இது நியாயமே கிடையாது, ஒரு லாயர் மாதிரி, ஒரு ஜட்ஜு மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்கிறதுலே இருப்பாங்க. guru உச்சம் அடைஞ்சவங்க, guru ஆட்சி அடைஞ்ச ஜாதகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு தீர்ப்பு வழங்குகிற எண்ணம், ஒரு நியாயத்தை நிலைநிறுத்துகிற எண்ணம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தோன்னா எல்லா சுச்சுவேஷன்லேயுமே அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அந்த ஜாதகர்னும் போது அவங்களுக்கு அது நிறைய இடத்துல அது பிரச்சனையாக தான் வருது. எல்லாத்துக்கும் நியாயம் சொல்கிறதுக்கு நீ யார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அந்த ஜாதகரை நோக்கி வருது. இது வந்து ஒரு guru வச்சு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இப்போ இந்த மாதிரி suriyan suriyan அதிக பலம் இருக்குன்னும் பொழுது செல்ஃப் எஸ்டீம், சுயமரியாதை ரொம்ப ஜாஸ்தியாக காமிச்சுப்பாங்க. அந்த தன்மை வந்து அவங்களுக்குள்ளே வந்து தெரியும். இப்போ budhan ஆட்சி பெற்றவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா, இல்லை உச்சம் பெற்றவங்க, அதாவது budhan வந்து மிதுனத்துலேயோ கன்னிலேயோ இருக்கிறவங்களுடைய அறிவாற்றல், அவங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய பேசுகிறதுனாலேயே பிரச்சனையும் வரும். அவங்க வந்து ஒரு லைம் லைட்டில் ஒரு ஒரு குரூப்பில் அவங்க இருந்தாங்கன்னா அவங்க தனியாக தெரிவாங்க. பேச்சு திறமையும் அறிவாற்றலும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனாலேயே பாதி பேருக்கு பிடிக்காம போயிடும். இவன் எல்லாத்தையும் புரிஞ்சுப்பான், இவனை இவனை வந்து நம்ம டீல் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனாலேயே பகை உணர்வு, போட்டி மனப்பான்மை மற்றவர்களுக்கு இந்த budhan ஆட்சி உச்சம் அடைந்தவங்க மேலே வருது. இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். sukran ஆட்சி உச்சம் இருக்கிறவங்க வந்து நிறைய நேரங்களில் காம சிந்தனைகள், காதல் வயப்படுறது, ஒன் ஒரு உறவுக்கும் மேற்பட்ட உறவுகள் ஏற்படுத்திக்கிறதுன்ற நெகட்டிவ் பலன்கள் இருக்குது. அப்போ அதனால் நம்ம என்ன வந்து ஒரு அனுபவ ஜோதிடத்தில் நம்ம பார்க்கும்போது, பல ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது சரியான அளவு, தேவையான அளவுக்கு தன்னுடைய தன்மையை ஒரு ஒரு கிரகமும் செலுத்தி அந்த ஜாதகருக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கறதுக்கு எந்த வீடு வந்து வசதியான வீடாக இருக்குது அந்த கிரகத்துக்கு அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். அதன் அடிப்படையில் குருவை எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷம், மேஷ ராசியில் guru இருக்கிற ஜாதகர்கள் கொடுத்து வச்சவங்கன்னே சொல்லலாம். தேவையான அளவுக்கு கரெக்டாக அந்த guru தன்மை அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் இருக்கும். நல்லா கவனிச்சிங்கன்னா தன்னுடைய சொந்த வீடான தனுசு மீனத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்க மாட்டார் மேஷ guru. தன்னுடைய உச்சஸ்தானமான கடகத்துக்கும் மறைவு ஸ்தானத்தில் இருக்க மாட்டார். இதை இப்படி யோசிச்சு பாருங்க. இப்போது தனுசுலேயே guru இருக்கார். guru ஆட்சி வீடு தான், guru பலம் அதிகமாக இருக்குதான், தன்னுடைய வீட்டிலேயே இருக்கார். தன்னுடைய இன்னொரு வீடான மீனத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் மறையில. ஆனால் தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு மறைந்து இருப்பார். கடகத்திலேயே உச்சம் பெற்ற guru மீனத்துக்கு திரிகோணத்தில் ஐந்தாம் இடத்துல இருந்தால் கூட தன்னுடைய மூல திரிகோண வீடான தனுசுல தனுசுலேருந்து நீங்கள் எண்ணிட்டு வரும்போது எட்டாம் இடத்துல தான் உச்சம் அடைகிறார். இதெல்லாம் எப்படி ஒரு சிறப்பான வீடாக இருக்க முடியும்? தன்னுடைய பலத்தை அதிகமாக காட்டுற, அதிகமாக வெளிப்படுத்துகிற ஒரு வீடே தவிர வசதியான வீடு, கம்ஃபர்டபுளான வீடு கிடையாது. வசதியான வீடு குருக்கு மேஷமே. தன்னுடைய ஆட்சி உச்ச வீடுகள்லேருந்து மறைவு ஸ்தானமாக இல்லாமல் மற்றும் தன்னுடைய அதிநட்பு வீடு மேஷம், செவ்வாயுடைய வீடு, தன்னுடைய நண்பருடைய வீடு, அதிநட்பு தன்மையோட பலம் வாய்ந்த guru. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இருந்து தன்னுடைய சொந்த வீடான தனுசையும் பார்ப்பார், தன்னுடைய இன்னொரு அதிநட்பு வீடான சிம்மத்தையும் பார்ப்பார். தன்னுடைய அஞ்சாம் பார்வையா ஒன்பதாம் பார்வையா சிம்மத்தையும் தனுசையும் guru பார்வையிடுறார். மேஷத்தில் guru அமைய பெற்றவங்க குருவுடைய தன்மையை சரிவர பயன்படுத்தி சிறப்படைவாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. இதே அடிப்படையில் எல்லா கிரகத்துக்குமே நான் வந்து தன்னுடைய வசதியான வீடு அந்த கிரகத்துக்கு என்னன்றதை நான் குறிப்பிட்டிருக்கேன். சூரியனை பொறுத்த வரைக்கும் மேஷமே சிறந்த வீடு தான். தன்னுடைய மூல திரிகோணம் ஆட்சி வீடு சிம்மமாக இருந்தாலும் சிம்மத்தில் இருக்கிற சூரியனை விட மேஷத்தில் இருக்கிற சூரியன் பலம் வாய்ந்த சூரியன், வசதியான சூரியன். சூரியனுக்கு இங்கே அதாவது ஒரு லக்னத்துக்கு குருவுக்கு சொல்லும் போதே நான் இந்த ஒரு பாயிண்ட்டை நான் சொல்லியிருக்கணும். திக்பலம், டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லுவோம் இல்லையா? காலச்சக்கரத்துக்கே முதல் வீடு மேஷம். அங்கே வந்து குருவுக்கு வந்து ஒரு திக்பலம் கிடைக்கும். லக்னத்திலே இருக்கிற guru, முதல் வீடில் இருக்கிற குருக்கு. அதே அடிப்படையில் சூரியனுக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பலம் கிடைக்குது. சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலம் அடைகிறாரு. ஆனால் சூரியன் வந்து லக்னத்துக்கு காரகர், முதல் வீட்டுக்கு காரகர். ஸோ சிம்மத்தில் இருக்கும் சூரியனை விட உச்சம் பெற்ற ஆதிக்கம் செலுத்தும் மேஷ சூரியனே சிறந்தது. நண்பருடைய வீடு, உச்சம் பெற வீடு, அதுவே வந்து சூரியனுக்கு சிறந்த வீடு. அதே மாதிரி தன்னுடைய சொந்த வீடு சிம்மத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துல சூரியன் உச்சம் பெறார், மறைவு ஸ்தானமும் இல்லை. இது இன்னொரு பாயிண்ட் நம்ம நோட் பண்ணிக்கணும். இதே மாதிரி சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா கடக சந்திரனை விட தன்னுடைய ரோகிணி நட்சத்திரம், அவருடைய ஃபேவரட் நட்சத்திரம் இருக்கும் ரிஷபம், அங்கே தான் அவர் உச்சம் அடைகிறார். சந்திரன் உச்சம் பெற ராசி ரிஷப ராசி. அந்த ரிஷபத்தில் இருக்கிற சந்திரன் தான் தன்னுடைய வசதியான வீடு ரிஷபம்னு நினைக்கிறாரு. அங்கே இருக்கிற சந்திரன், அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கே இது ஒரு கிஃப்ட் தான். அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய மனபலம், அவங்களுடைய எண்ணம் ரொம்ப வந்து டெப்த்தாக இருக்கும், கிளியராக இருக்கும். Clarity of thoughts, mind set வந்து கிளியராக இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன நினைக்கிறாங்கன்றது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் கிளியராக இருக்கும். அது வந்து சந்திரனுக்கு ஒரு வசதியான வீடு தான். உணவு பழக்கங்கள், சந்திரனால் கிடைக்கப்படும் எல்லா நல்லதுமே வந்து கரெக்டான அளவுகோல், உச்சத்தன்மையே அடைஞ்சாலும் கிளியராக, ஃப்ளாலெஸ்ஸாக, அதாவது குறை இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல், தாய் பாசமாக இருக்கட்டும், ஒரு பெண் பெண்களிடமிருந்து கிடைக்கிற சப்போர்ட்டாக இருக்கட்டும், சாப்பாடு எல்லாமே வந்து அவங்களுக்கு சரிவர கிடைக்கும். அதாவது சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும் ஜாதகர்களுக்கு இது ஒரு சிறப்பு. ஒரு ஜாதகத்தில் சூரியனும் உச்சமடைஞ்சு சந்திரனும் உச்சமடைஞ்சால் சகல தோஷங்களும் நிவர்த்தின்றதும் இதனால தான். ஏன்னா அது அவங்களுடைய வசதியான வீடு, தன்னுடைய தன்மையை சரியாக வெளிப்படுத்தி ஜாதகரை உயர்வடைய செய்வாங்க. அதே மாதிரி சுக்கிரனுக்கு பார்ப்போம். சுக்கிரனுடைய ஆட்சி வீடு ரிஷபம் மற்றும் துலாம். ஆனால் துலாம் இன்னும் வந்து மூலத்திரிகோண வீடு வேறு. அங்கே தான் sukran வசதியாக இருப்பாரா, தன்னுடைய தன்மையை வந்து சரிவர காட்டுவாரா அப்படின்னா அதிகமாக காமிச்சிருவார். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி sukran வந்து காமத்துக்கும் அதிபதி.
காதல் முறையற்ற வாழ்க்கையும் வந்து தூண்டிவிடக்கூடிய தன்மையும் சுக்கிரனுக்கு உண்டு. rahu சுக்கிரன்லாம் சேர்ந்துட்டா லைஃப்பை யோசித்து பார்க்கவே முடியாது. rahu தசையிலையோ சுக்கிர தசையிலையோ கண்டிப்பாக முறையற்ற வாழ்க்கை இருக்குது. சுக்கிரனை வந்து ஒரு அளவுக்கு பயன்படுத்தும் பொழுது தான் ஆடம்பரமாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், காமமாக இருக்கட்டும், வசதியான வாழ்க்கையாக இருக்கட்டும், ஜாதகருடைய கண்ட்ரோலில் இதெல்லாம் இருக்கும். sukran ஆட்சி பெற்றுட்டாலோ உச்சம் அடைஞ்சிட்டாலோ அந்த தன்மை ரொம்ப அதிகரித்து அதுவே பாதகமாகவும் போய் முடியுது. அதன் அடிப்படையில் sukran மிதுனத்தில் இருக்கும்போது budhan வீடு, தன்னுடைய நண்பர் அதிநட்பு வீடு மிதுனம், மிதுனத்தில் இருக்கும்போது நான் முதல்ல guru க்கு சொன்ன மாதிரி மிதுனத்தில் இருக்கிற சுக்கிரனை கவனிச்சிங்கன்னா தன்னுடைய வீடான ரிஷபத்திலிருந்து ரெண்டாம் இடம், இன்னொரு வீடான துலாம், அங்கிருந்து பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல sukran இருக்கும்போது தன்னுடைய வீடுகளுக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. இன் இன்னொன்று தன்னுடைய உச்ச வீடான மீனத்துக்கும் மறைவு ஸ்தானம் கிடையாது. நாலாம் இடத்துல இருப்பார், திக்பலம் அடைஞ்சிருப்பார். தன்னுடைய உச்ச வீட்டிலிருந்து திக்பலம் அடைஞ்ச மிதுன sukran ரொம்ப வசதியான வீடாக மிதுனத்தை பார்ப்பார். ஜாதகருக்கு எல்லாவித நல்லதையும் செய்வார். ஒரு சுக்கிர தசை நடக்குது, மிதுனத்திலிருந்து நடக்குதா, budhan கெட்டு போகாத வரைக்கும், ஏன்னா அந்த மிதுனத்தோடைய அதிபதி budhan, அவர் கெட்டு போகாத வரைக்கும் சிறப்பாக சிறப்பான ஒரு dasa புத்தியாக தான் அந்த சுக்கிர தசை இருக்கும். எல்லாமே கரெக்டான அளவில் அந்த ஜாதகருக்கு நடக்கும். ரொம்ப யோகம் நல்லாயிருக்கும். அதே அடிப்படையில் chevvai தன்னுடைய சொந்த வீடான மேஷம் மற்றும் விருச்சிகத்தில் இருக்கிற செவ்வாயை விட, ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று ஆறு எட்டு கான்செப்டில் வர வரும். இப்போ மேஷத்தில் chevvai இருக்கும்போது தன்னுடைய இன்னொரு வீடான விருச்சிகத்துக்கு ஆறாம் இடத்துல இருப்பார். விருச்சிகத்தில் இருக்கிற chevvai மேஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருப்பார். மறைவு ஸ்தானம் ஒரு ஒரு வீடுமே இன்னொரு வீட்டுக்கு மறைவு ஸ்தானத்திலே இருக்கும். அதன் அடிப்படையில் ஒன்று உச்சத்தன்மையில் chevvai மகரத்தில் இருக்கணும், இல்லைன்னா அதிநட்பு தன்மையில் சிம்மத்தில் இருக்கணும். மகரத்தில் இருக்கிற chevvai sani வீட்டில் உச்சமே அடைஞ்சாலும் அது sani வீடுன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. அதுக்கு பதில் சிம்மத்தில் இருக்கிற chevvai suriyan தன்னுடைய நட்பு அதிநட்பு வீடான சிம்மத்தில் chevvai இருக்கும் பொழுது, அது மட்டும் இல்லை, தன்னுடைய சொந்த வீடுகளான மேஷம் மற்றும் விருச்சிகத்திலிருந்து கேந்திர கோணத்தில் இருப்பார். அதாவது மேஷத்திலிருந்து ஐந்தாம் இடம் சிறப்பான ஸ்தானம், விருச்சிகத்திலிருந்து பத்தாம் இடம் அதுவும் சிறப்பான ஸ்தானம். தன்னுடைய விருச்சிக வீட்டிலிருந்து பத்து திக்பலம் அடையிற பத்தாம் இடத்துல chevvai திக்பலம், தன்னுடைய ஒரு வீட்டிலிருந்து திக்பலம் அடைஞ்சு அதிநட்பு முறையில் சிம்மத்தில் இருக்கிற chevvai சிறப்பாக செயல்படுவார். அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து தன்னுடைய விருச்சிக வீட்டை பார்ப்பார் தன்னுடைய நாலாம் பார்வையாக. இது எல்லாமே வந்து ஜோதிட ரகசியங்கள் தான்.
ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்குது, அப்போது செவ்வாயோட குணம் குணாதிசயங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கிறதுனால பிரச்சனையும் இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி ரொம்ப கோபம் இருக்கலாம், அவசர புத்தி இருக்கலாம், யோசிக்காமல் செஞ்சுட்டாரு அந்த ஜாதகர் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த செவ்வாய் ஆட்சி பெற்றவங்க உச்சம் பெற்றவங்களை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். அவசர அவசரமாக போய் ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிப்பாங்க. ஆனால் சிம்ம செவ்வாய் நின்று விளையாடுவார். கரெக்டான தைரியம், தேவைப்படுற அளவுக்கு கோபம், எங்கேயும் விட்டு கொடுக்காம திடமான ஒரு வாழ்க்கை, அதெல்லாமே வந்து சிம்ம செவ்வாய் கொடுப்பார். அதே போல் sani மற்றும் budhan. sani தன்னுடைய ஆட்சி வீடான மகரம், ஆட்சி மற்றும் மூல திரிகோண வீடான கும்பம், இதை தாண்டி தன்னுடைய நண்பர்கள் வீடான சுக்கிர வீடுகள்லையோ budhan வீடுகள்லையோ எங்கே வந்து அவர் ரொம்ப சிறப்படைகிறாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய உச்ச வீடான துலாம், அங்கேயே அவர் சிறப்படைகிறார். தன்னுடைய சொந்த வீடுகள்லேருந்து கேந்திர கோணத்திலே இருப்பார் அவர். கும்பத்திலிருந்து ஒன்பதாம் இடம், மகரத்திலிருந்து பத்தாம் இடம், இந்த உச்ச வீட்டிலிருந்தும் அவருடைய சொந்த வீடு பார்த்திங்கன்னா நான்கு மற்றும் ஐந்தாவது இடம். அவருடைய இந்த துலாம் வீடு உச்ச வீடு. ஏன்னா சனின்றவர் வந்துட்டு ரொம்ப நியாயம், துல்லியமாக கணக்கு பார்க்குறவர். நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குங்களை பார்த்து நம்மளுக்கு வந்து பலன் பலன்களை கொடுக்குறவர் இல்லையா. துலாம் தான் வந்து ஒரு லீகல் ஹவுஸ். பல லாயர், பல ஜட்ஜுங்களுடைய ராசி lagnam துலாம் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஏன்னா அது வந்து sani உச்சமடைகிற வீடு. அந்த sani பகவான் அந்த துலாம் ராசியில் தான் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக அவருடைய தன்மையை வந்து முழுமையாக வெளிப்படுத்துகிற ஒரு குவாலிட்டியோட துலாமில் இருப்பார். அதே போல் budhan budhan தன்னுடைய வீடான மிதுனம் மற்றும் கன்னியிலிருந்து மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் இப்போது புதனுடைய ஆட்சி வீடான மிதுனம் மற்றும் கன்னி, அங்கே இருக்கிற பலம், அங்கே இருக்கிற அறிவாற்றல், அங்கே இருக்கிற சாமர்த்தியத்தினால வர நல்லது ப்ளஸ் கெட்டதுன்ற அந்த கலப்பு பலன்களுக்குள்ளே போகாமல் தன்னுடைய நண்பரோட வீடான துலாமில் budhan வந்து இன்னும் சிறப்படைகிறார். இது வந்து தன்னுடைய மிதுனத்திலிருந்து ஐந்தாவது வீடு. அறிவுக்கு அறிவாற்றலுக்கு சொந்தக்காரரான budhan ஐந்தாம் இடம்ன்றது ஒரு அறிவு ஸ்தானம். தன்னுடைய மிதுன வீட்டிலிருந்து ஐந்தாவது வீட்டில் அமரும் பொழுது பேச்சாற்றல், பேச்சு திறமை இரண்டாம் இடம்லேருந்து ரொம்ப சிறப்பான ஒரு இடம். தன்னுடைய கன்னி வீட்டிலேருந்து இரண்டாவது பாவத்தில் budhan இங்கே இருக்கும்போது இது எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணுறார். இது பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் தன்னுடைய நீச்ச வீடான மீனம், மீனத்தில் budhan நீச்சம் அடைகிறார். அந்த நீச்ச வீட்டுக்கு மறைவு ஸ்தானம். அப்போ நீச்சத்தன்மை போகுது. தன்னுடைய உச்சத்தன்மை கன்னி, கன்னியில் உச்சம் பெற budhan அது இன்னும் சேமிச்சு வைக்கிற ரெண்டாம் இடம், தனக்கு ரெண்டாம் இடம், தன் வீட்டுக்கு ரெண்டாம் இடம் துலாமில் வந்துட்டு நல்ல ஒரு சாமர்த்தியம், ஆனால் ஒரு அளவுக்கு மேலே இல்லாமல் கரெக்டான அளவுக்கு அந்த புத்தி கூர்மை, அந்த அந்த டெசிஷன் எடுக்கிற அந்த முடிவெடுக்கிற அந்த திறன் வந்து கரெக்டாக இருக்கும். budhan வந்து துலாம்லேருந்து தசை நடத்துகிறாரு அப்படின்னா அவங்களோட டெசிஷன் மேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கரெக்டான முடிவுகள் எடுத்து கரெக்டாக எல்லாமே அமைஞ்சிருக்கும் அந்த ஜாதகருக்கு. ஆட்சி பெற்ற நிலையில் தசை நடத்தும் பொழுது இல்லை ஆட்சி பெற்ற budhan இருக்கிற ஜாதகங்களுக்கு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கும். சில நேரங்களில் வந்து எல்லாம் எனக்கு தெரியும் போடா அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. அதனாலே சில தோல்விகளையும் சந்திக்கிறாங்க அப்படின்னா அது மிகையல்ல. இது நம்ம நிறைய இது ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம், நிறைய ஜாதகங்கள் dasa புத்தி பார்த்துருக்கோம், கிரக சேர்க்கைகள் பார்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து கிரக சேர்க்கை இல்லாமல் தனி தனித்து நின்ற கிரகத்தோடைய பலன் எந்த இடத்துல இருந்தால் அதோடைய சிறப்பான பலன்கள் வெளிப்படும் அப்படின்ற ஒரு காணொளி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பல ஜோதிட ரகசியங்களை மேலும் மற்ற வீடியோகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.